அந்த அங்கே பார்த்தா பச்சை கலரில் அவரைக்காய் இருந்துச்சு. இதில் என்னமோ கலர் கலராக காய் இருக்குது. இது எப்படி?
இது விதை தான், அவரை விதை தான்.
ஆ, இந்த விதை எங்கே வாங்கி நடுவீங்க?
எல்லாம் முன்னாடி எடுத்து வச்சிருந்த இதுதான். முன்னாடி எடுத்து வச்சிருந்த விதை தான். கலரு இது கலர் பெல்ட்டுன்னு விற்றா முதல்ல தூக்கி போனோம்னா.
ஆ, மார்க்கெட்டில் நல்ல விலை போகுமா?
ஆ, கலர் பெல்ட்டு பச்சையும் சேப்பையும் கலந்து போட்டால் விலை போனோன்னா காயை தூக்கிக்குவாங்க.
ஆ, நல்லா பார்க்க அழகாக இருக்குதுண்ணா.
ஆ, அழகா இருக்குது, கலராக இருக்குன்னு.
அப்புறம் நீங்கள் இயற்கை முறையில் விவசாயம் செய்கிறீங்களா? எருவெல்லாம் இப்படி போட்டு வச்சுருக்கீங்க?
ஆ, இயற்கை முறையில தான் போடுற, ரசாயன உரம்லாம் போடுறதில்ல நாங்கள்.
ஆ
இயற்கை உரம் தான், ஆட்டு எருவுதே அது பூரா.
ஆ
ஆட்டு எருவை போட்டால் அது வாட்டுக்கு வருஷத்துக்கு அது வாட்டுக்கு கிடக்கும் மச்சிக்கிட்டே.
ம் ம் தண்ணி பாய்ச்சறப்பெல்லாம் போட்டு போட்டு பிடித்தேன் பார்த்தீங்களா?
ஆமாம், தண்ணி வச்சுறப்பெல்லாம் போட்டுவிட்டு தண்ணியை விட்டோம்னா மக்க மக்க காய் நல்லா பிடிக்கும், கொடியும் நல்லா இருக்கும்.
ம் ஆ,
ரசாயன உரமெல்லாம் போட்டால் பார்த்தா என்னென்னமோ இந்த சீக்கெல்லாம் வருதுங்கிறாங்க.
அதனால நீங்கள் இயற்கை விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், அதனால தான் இதை போட்டால் எருவு நல்லா சத்து கிடைக்கும்.
ம். ஆரம்பத்தில் போட்டிங்களா?
ஆரம்பத்துல இருந்தே போட்டோம், போட்டுக்கிட்டே தான் இருக்கோம் ஆரம்பத்துல இருந்தே.
ஆ, தண்ணி பாயிறப்பெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பீங்களா?
ஆ, போட்டுக்கிட்டே இருக்கோம். நாங்கள் ஆடு வச்சிருக்கோம், அதனால எருவு அள்ளி அள்ளி இதிலே தான் கொட்டுவோம்.
ஆ, இந்த எருவை அப்படி கொண்டாந்துங்கண்ண போட்டு வச்சுக்கிட்டு தண்ணி பாய்ச்சுறப்பெல்லாம் போட்டுக்குவீங்களாக்கு?
வெள்ளாடு. ஆமாம், மொத்தமாக போட்டு வச்சுக்கிறது.
ஆ,
போட்டு வச்சுக்கிட்டு தண்ணி வாய்க்கிறப்ப பூரா அள்ளி அள்ளி.
நீங்கள் இப்படி போடுறதுக்கு இந்த எருவை வந்து நல்லா நுணுக்கிக்கணும்.
ம். ஆ
நுணுக்கிக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, இந்த அவரைக்கெல்லாம் வந்து ரைசோபியம் தழைச்சத்து தரக்கூடிய உயிர் உரம்னு இருக்குது.
ஆ ஆ
அதை வந்து நீங்கள் இந்த இதை நல்லா நுணுக்கி வச்சுட்டு அதில் போட்டுக்கிட்டோம்.
ம் ம்
ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு கிலோ இருந்தால் போதும் அளவு.
ஆ
அதை எடுத்து நல்லா இதை நுணுக்கி தண்ணியை தெளித்து அதையும் கொட்டி நல்லா இந்த நிழல்ல மூடி வச்சிட்டோம்னா கோணி சாக்கு இல்லாட்டி இந்த தென்னை மட்டையை போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் அள்ளி போட்டிங்கன்னா இது வந்து நல்லா மக்கிரும்.
ம் ம் ம்
உங்களுக்கு இப்போ போட்டால் தண்ணி பாய்ஞ்சுன்னா ஒரே இடத்துக்கு இழுத்துக்கிட்டு போயிடும் இந்த எருவை.
ம் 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 ம்
அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து அந்த இப்போ விரிடி சூடோமோனஸ் அப்படின்னு இருக்குது உயிர் உரங்கள் தான்.
ம் ம்.
இந்த அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, உங்கள் இதில் அந்த வேரலுகள் விழுந்த மாதிரி இருக்குது செடி.
ஆமாம், அதுக்கு என்ன மருந்து போட்டாலும் ஒன்றும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது.
கண்ட்ரோல் அதுதான், அது வந்து வேரலுகள்னால தான் அப்படி வருது.
ஆ
அந்த வேரல் வேருக்கு அருகில் வந்து ஒரு பூஞ்சை மாதிரி இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எங்கள்கிட்ட வந்து ட்ரைகோடெர்மா விரிடின்னு சொல்லிட்டு ஒரு உயிர் உரம் வச்சுருக்கோம்.
ஆ ம் ஆ
அதை நீங்கள் ஆரம்பத்தில் விதை நடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா விதையும் வந்து விதை நேர்த்தி செஞ்சு போட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி வேரல்கள் வராது.
ஆ ஆ ஆ
அந்த கருகல் நோய் இந்த இந்த மாதிரி இலையில வந்து புள்ளி புள்ளியாக இருக்குவார் நுனி கருகள் இந்த மாதிரி எல்லாம் விழுகாது.
ஆமாம். ஆ
இதுக்கெல்லாம் வந்து இயற்கையிலே நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ
கன்னிவாடியில் கன்னிவாடிக்கு பக்கத்தில் கிட்டம்பட்டிங்கிற கிராமத்தில் வந்து விவசாய ஆபீஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க.
ஆ ஆ
இல்லாட்டி சொல்லி விட்டிங்கன்னா நாங்கள் கூட கொண்டுட்டு வந்துடுறோம்.
ஆ
அந்த உயிர் உரத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த எருவில் கலந்து வச்சுருந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வரும்.
ஆ ஆ
இன்னும் வந்து காய் பரவாயில்ல, நீங்கனாலும் இயற்கையிலே செஞ்சுக்கிட்டு வர்றீங்களே, காய் இன்னமும் நிறையா பிடிக்கும்.
ஆ ரசாயன உரம் போட்டாத்தான் பூரா இதாகுதுங்கிற காய் எண்ணி அப்படி அதனால போடுறதில்ல.
ஆ பரவாயில்லை. நீங்கள் யார் சொன்னாங்கன்னு இப்படி தேர்ந்தெடுத்தீங்க இயற்கை முறையில்? ஆடு இருக்கிறதுனால பயன்படுத்துறீங்க.
ஆடு இருக்கனால அந்த சாணியெல்லாம் வெளியில எங்கே விற்கிறதும் இல்லை, வெளியில கொட்டுறதும் இல்லை.
ஆ
காட்டிலே அள்ளி அள்ளி போடலான்னு போட்டுக்கிட்டு இருக்கேன். காய் நல்லா அதனால பிடிக்கும்.
ம்
சாணி எருவுனா மண் வளமும் கிடைக்கும்ல.
ஆ
இந்த ரசாயன உரம் போட்டு உரம் போட்டாக்க மண்ணில் இருக்க அந்த
பாக்டீரியா நுண்ணுயிர்கள்லாம் செத்து போயிடும்.
இல்லை மண்ணுக்குள்ளே இருக்க அந்த இந்த புழு புழுவெல்லாம் பூரா செத்து போகுது இல்லை, மண் புழுவெல்லாம் செத்து போகுது.
மண்புழுவா?
அதனால மண் வளம் கெட்டு போகுதுங்கிறாங்க. எருவு போட்டால் அந்த ரசாயன உரம் போட்டால் அந்த புழுவெல்லாம் செத்து போயிடும், அதிகாயிருங்கிறதுனால போடுறதில்ல.
இப்போ இயற்கை முறையிலே தான் இப்போ தண்ணி பாய்ச்ச போகிறீங்களா?
ஆமாம், தண்ணி.
அதுக்குத்தே அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அந்த தண்ணி பாயுது.
வேறு ஏதாவது மருந்து கிருந்து அடிப்பீங்களா?
அடிப்போம் அடிப்போம்.
இயற்கை முறையில் இருக்க மருந்து வாங்கிட்டு வந்து அடிப்பீங்களா?
ஆமாம்,
ஆ இந்த பத்து தாவர இலைச்சாறுலாம் அடிக்கிறாங்களே, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சாறு உறிஞ்சுற பூச்சி அஸ்வினி, ஆ அந்த மாதிரி.
அதுக்கும் அந்த மருந்து இயற்கை இதான் வாங்கி கொண்டு வந்து அடிக்கிறோம்.